வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்த்ததா இமயமலை நான் போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷா போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டாரு. ஒரு கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லமண்டி நடராசியிலிருந்து செங்கோட்டையிலிருந்து எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தினகரன் நாலு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, யார் வந்தாலும் நீ எடப்பாடி பழனிசாமியை விழுத்தாட்ட முடியாது, ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே பேசிட்டாரு. ஆனா மற்ற எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இல்ல அமித்ஷா வச்சு மத்திய சர்க்காரை வச்சு மிரட்டி போடலாம், பணியை வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சாங்க. ஏன்னா அவங்க தான் ஆட்சியை நாலு வருஷம் காப்பாத்துனாங்கிறது எல்லாரும் தெரியும். ஆனா இன்னைக்கு அவர் அண்ணா பிறந்த நாள், இன்னைக்கு ஆட்சியை நாலு வருஷம் அவங்க தான் காப்பாத்தி கொடுத்தாங்க, நாங்க நன்றியை மறக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நாலு வருஷமா சொல்லல, இப்ப ஆட்சி முடிஞ்சு இப்ப நாலு வருஷம் ஆச்சு, ஒன்பது வருஷமா எடப்பாடி பழனிசாமி ஏன் திறமையில ஆட்சி நடந்துச்சுன்னா, இப்ப என்னன்னாக்கா உள்ள விழுந்துக்கிட்டு யார் ஆட்சியை காப்பாத்துனாங்க, பாரதிய ஜனதாக்காரன் ஆட்சியை காப்பாத்துனாங்க, அவங்களுக்கு நான் விசுவாசமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோட ஒரு விஷயத்தை பேசிட்டாரு. என்னை நம்புங்க, அவங்கள நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாட்ட ஒரு விஷயத்தை போட்டு வச்சுட்டாரு, பொது வெளியிலே போட்டு வச்சுட்டாரு. ஆக மொத்தத்துல நான் சேர்க்க மாட்டேன், அதிமுக இணைஞ்சு ஜெயிக்கிறதை விட என்கிட்டே இருந்து தோத்து ஒண்ணுமில்லாம போனாலும் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அவர் ரொம்ப தெக்க தெளிவா இருக்காரு. இதை தினகரனை ஏற்கனவே சொல்லிட்டாப்புல, எடப்பாடி பழனிசாமி வேலைக்கே ஆக மாட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சசிகலா எல்லாம் நீக்கப்பட்டு நீக்கப்பட்டதே கட்சி ஆபீஸ் அடிச்சு நொறுக்குனாங்க, பதினெட்டு எம்எல்ஏவை வந்து நீக்கிட்டு ஆட்சியை கவுக்க போனாங்க அப்படி இப்படின்னு ஏதோ கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பேசினாரு. ஆட்சி நாலு வருஷம் காப்பாத்துனதுக்கே வானத்துக்கு பூமிக்கு இவ்வளவு விசுவாசத்தை காட்டியிலே, போலி விசுவாசத்தை, சும்மா இருந்த உங்களை, ஒரு எம்எல்ஏவா இருந்த உங்களை இந்த ஆணு போய் ஒரு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்துச்சு சசிகலா கொடுத்துச்சு, அப்ப காலை பிடிச்சு வாங்குனீங்களே அந்த பதவியை, அதுக்கு என்னதே விசுவாசம்? அவதான காலை பிடிச்சு வாரி மண்டை உடைச்சு போடுறதானா? ஆட்சியை கொடுத்த கட்சியை கொடுத்த பொம்பளையாலே என்னன்னு கேக்குறீங்க. ஆட்சியை காப்பாத்தினவனையா நீங்க காப்பாத்திக்கிட்டு இருக்க போறீங்க எடப்பாடி பழனிசாமிங்கிறது தெரியாது நீங்க என்னென்ன வேஷம் கட்டியன்னு. ஆக மொத்தத்துல நான் இதை பேச வரல அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாதே சொல்லிட்டாரு. இதை அவங்க எப்படி இதை எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் அனுமானப்படி ஏன் எடப்பாடி பழனிசாமியை ஏன் கலசல் பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மத்திய சர்க்கார் ஏன் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நான் ஒரு யோசனை பண்ணி பார்த்தேன். அதுலதான் ஒரு ஒரு பதில் தெரிஞ்சு, நமக்கு இவரை தாண்டின ஒரு கொத்தடிமையே கிடையாது அதிமுகவுல அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்ப பிஜேபி கவர்மெண்ட் ஒரு முடிவுல எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா இவரை வச்ச கட்சியை க்ளோஸ் பண்ணிட வேண்டிய, வேற ஆள் வந்து அவனை நாலு வருஷம் அவனை மூணு வருஷம் இன்னைக்கு நீ காலதாமதம் கிடையாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்களும் பாரதிய ஜனதாவும் இப்ப ஏடிஎம்கே சேர்ந்தாலுமே அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறாரு, பாரதிய ஜனதா ஓட்டே கிடையாது இங்க. அப்ப அதிமுகவும் அந்தல சிந்தனையா நொறுங்கி போய் கிடக்கு. விஜயும் தினகரன் அங்கிட்ட அண்ணாமலை எல்லாரும் அங்கிட்ட கூட்டணி வச்சுட்டாங்கன்னா காங்கிரஸ் அவர் இவர் சொல்லிட்டு வச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, ரிசல்ட்டுக்கு குண்டக்க மண்டக்கத்தை ஆயிப்போம். ஆக மொத்தத்துல அவர் ஒரு முடிவை சொல்லிட்டாரு, அதிமுக ஆட்சிக்கு வர்றது முக்கியம் இல்ல, என்கிட்டதான் கட்சி இருக்குன்னு எவற்றையும் கட்சி விடவே மாட்டினான அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. பாரதிய ஜனதாவும் அவங்க என்ன என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல நாளைக்கு. ஏன்னா வான்னு கூப்பிட்டுருக்காங்க, இவர் நாளைக்கு போறாரு. போறதுக்கு முன்னாடி இங்கேயே பேட்டி கொடுத்துட்டாரு, அண்ணா பிறந்த நாளைக்கு எம்எல்ஏக்களை கூடி பதினெட்டு பேரை ஆட்சியை கவுத்த பார்த்தாங்க, தினகரன் கவுத்த பார்த்தாரு, ஓபிஎஸ் அடிச்சு நொறுக்குனாரு ஆபீஸை, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதையை விட்டாரு.
தினகரன் பதினெட்டு பேரை கூட்டி ஆட்சியை கவுத்ததுக்கு காரணம் என்ன? யாரு காரணம்? பிஜேபி காரன் தான் காரணம். பிஜேபி காரன் தான் தினகரனுடைய சக்தியை குறைச்சவனே அவன். இல்லைன்னா நீங்க தானே ஆளு அவருக்கு. தினகரனுக்கு தினகரனுக்கு ஒரு சுண்டு வரல சுத்தி விட்டாப்புலன்னா நீங்க எல்லாம் காத்துக்கா மலைக்கா தினகரன் இருந்த செல்வாக்குக்கு. அப்ப தினகரனை டம்மி பண்ணி விட்டாங்க, சசிகலாவை டம்மி பண்ணி விட்டாங்க, ஓபிஎஸ் கைப்பாவையா வச்சுக்கிட்டாங்க, உங்களை வளர்த்து விட்டுக்கிட்டாங்க. இப்ப கடைசியில உங்களை தாண்ட ஒரு கொத்தடிமை இனிமே அதிமுகவோட கிடைக்காத, உங்களை வச்சு அதிமுக அழிச்சிட வேண்டியதுன்னு அவன் திட்டத்துல அவன் தெளிவா இருக்கான் பிஜேபி காரன். நீங்க என்ன நினைச்சீங்கன்னா அதிமுக நீயே அழிச்சிட்டு போ. பாரதிய ஜனதா அவர் எடப்பாடி பழனிசாமி தெளிவா இருக்காரு, அதிமுக பாரதிய ஜனதாவே அழிக்கட்டும், தப்பே கிடையாது. அதுக்காக தினகரனையும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நான் சேர்க்க முடியாது. நான் தலைவரா இருப்பேன், சாக அளவுக்கு நான் தான் தலைவர், நான் தான் அதிமுகவுல ஒன்றரை கோடி தொண்டர் விலை ஒரு நாளும் சரி, நான் ஒருத்தந்தே தலைவனாவே இருப்பேன். அவர் ஒரே பிடிவாரத்துல இன்னைக்கு கட்டன் ரைட்டா இன்னைக்கு பேசிட்டாரு. ரூமுக்குள்ள என்ன பேசுறாங்களோ தெரியல, இன்னைக்கு இதுதான் அங்கே ரூமுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. சில இடத்துல பாரதிய ஜனதாவை சால்ராவும் அடிக்கிறாரு. உங்கள் சால்ராவும் தூக்கி குப்பையில தான் போடுறாங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்க பெரிய கிரிமினல். உங்களை தாண்டி முப்பது மாநிலத்துல என் பாட்டுக்கு ஒரு மாநிலமா ஆட்சி அடிச்சு பிடிச்சி வந்துகிட்டு இருக்கேன். உங்க பேச்சு வழக்கு இதெல்லாம் அவங்களுக்கு தூசிக்கு பத்தாது. சரி, எது எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்க இவங்களை சேர்க்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போதைக்கு தெக்க தெளிவா வந்துட்டீங்க. ஏற்கனவே சசிகலாவுக்கு கட்சியை கொடுத்த ஆட்சியை கொடுத்த சசிகலாவை காலவாரி விட்டீங்கன்னா பாரதிய ஜனதாலாம் எந்த மட்டுக்கு நீங்க எல்லாம் நம்ப போறாங்க உங்களை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. செங்கோட்டையை நான் ஏற்கனவே சொன்னேன், செங்கோட்டையை பேட்டி கொடுக்கும்போது நாலு பேரை கூட்டிட்டு வந்து பேட்டி கொடுப்பான்னு. ஆறு யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆர் ஆர் வேலுமணி, தங்கமணி, ராஜேந்திர பாலாஜி, யார் யார் ஆதரவு தெரிவிக்க அவங்கள பூரா வர சொல்லு. காரணம் என்னன்னா பிஜேபி சர்க்காருக்கு ஆதரவாத்த ராஜேந்திர பாலாஜி இன்னும் இருக்காப்புல, அதை பார்த்துக்க. உங்கள்கிட்ட எல்லாம் கிடையாது அவரு. ராஜேந்திர பாலாஜி யாரு கண்ட்ரோல்ல இருக்காரு? ராஜேந்திர பாலாஜி பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்காரு. உங்க கண்ட்ரோல் அதிமுக கண்ட்ரோல்லாம் கிடையாது, எடப்பாடி கண்ட்ரோல்லாம் கிடையாது. ஆக மொத்தத்துல ஒரு சுவிட்சை அமுக்கிறதே வேலை. எடப்பாடியும் காலி, அதிமுகவும் காலி. இப்ப ஏன் தினகரனை சேர்க்க மாட்டேன்? தினகரன் கைக்கு போய் தினகரன் ஸ்ட்ராங் ஆயிடுவார். அதனால தினகரனுக்கு ஒரு வழக்கு கிழக்கு போட்டு சும்மா டம்மி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. தினகர அளவுக்கெல்லாம் நீங்க முட்ட முடியாது. தினகரன்ட்டெல்லாம் நீங்க உங்களால முட்டவே முடியாது. செம்மத்துக்கு நடக்காது. ஏன்னு கேளுங்க, அவருடைய தினகரன் அரசியலை நான் பார்த்தவன், உங்க அரசியலையும் நான் பார்த்தவன். தினகரன் அரசியல்ல யாருமே ஈடு கொடுக்க முடியாது. யாருமே திமுக, கருணாநிதி, அவர் இவர் எல்லாத்தையும் சுத்தி விட்டு போகக்கூடிய ஆள் அவர். ஆனா அப்படியாப்பட்ட ஆள் வந்து இல்ல, நீங்களும் ஜெயிக்க முடியல, அவரையும் சேர்க்க மாட்டீங்க, இப்படிங்கிற பல விஷயத்த நீங்க எனக்கு போட்டீங்க. ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க செங்கோட்டையன் குரூப்பு. எப்படி ஒன்னா ஆயிரலாம், அதாயிரலாம், இதாயிரலாம், ஒன்னாவே ஆக முடியாது. உங்களுக்கு ஆதரவான ஆட்கள் யாருமே வெளியே வரல, யாருமே வெளியே வரல. பணம் பெட்டி பெட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவர் வாட்டுக்கு. அடிச்ச பணத்தை கொடுத்த மணியுமா இருக்காரு அவர் வாட்டுக்கு. உங்கள்கிட்ட என்ன இருக்கு? உங்களோட மயிரா இருக்கு? செங்கோட்டையன்ட்ட என்ன இருக்கு? மந்திரி பதவி அஞ்சு வருஷம் பார்த்துக்கிட்டு ஆன்னு அவர் முதலமைச்சராக வேடிக்கை பார்க்க வேண்டியது நீங்க எல்லாரும். கடைசியில இப்ப என்னாச்சு? எதுவுமே நடக்காது, நான் சும்மா தான் டெல்லிக்கு போறேன், இந்த ஏன் பதில் இதுதான் அப்படிங்கிறே சொல்லிவிட்டு போயிட்டாரு. பாரதிய ஜனதாவுடைய ஸ்டெப்பு என்னன்னே தெரியல. பாரதிய ஜனதா முடிவு எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க இங்கேயே நாரி போய் கிடக்கு தமிழ்நாட்டுல. அண்ணாமலை சரி கட்ட முடியாம சுத்தி சுத்தியா வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஒவ்வொரு சேனல்ல மாதிரி அண்ணாமலை கைது பண்ணா என்ன, இவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு, அதை பண்ண இதை பண்ண, சொத்து சேர்த்துருக்காருன்னா அவர் தனி கட்சியாரம், அவர் அவர் அபிமானி கொடுத்துருக்கான்ப்பா, நீ ஏன் கொடுத்த?
அவன் அபிமானி, அவனுக்கு தேவையான பணத்தை சேர்த்துக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். அதனால உங்களுக்கு என்ன? இதே மாதிரி இன்னொரு இன்னொரு யாராவது இன்னொரு ஐஏஎஸ் கலெக்டர் கலெக்டர் யாராவது ஐபிஎஸ் யாராவது கொண்டாந்து கட்சியில சேர்க்க முடியுமான்னு பாருங்க. நீ உங்களை நம்பி யாரும் வரமாட்டேன். தமிழ்நாடு பாரதிய ஜனதாவோ இந்திய பாரதிய ஜனதா நம்பியெல்லாம் ஒரு ஆள் பெரிய போஸ்டிங் எல்லாம் ராஜினாமா பண்ணி அண்ணாமலை மாதிரி உங்களுக்கு கேன பையன் கிடைக்க மாட்டேன். உங்களுக்கு எவன் கிடைப்பான் உங்களுக்கு? அதாங்க சரி பார்ப்போம், எப்படி எது இப்படி இருந்தாலும் சரிதான். இனி ஒத்தையா ரெட்டையாதான் எடப்பாடி பழனிசாமியா இனி என்ன பண்ண போறாங்கன்னு பிஜேபி தெரியல. அதே போல இந்த குரூப்பும் செங்கோட்டை இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுக்கு முடிவு ரெண்டு மூணு நாள்ல தெரியும்னு நினைக்கிறேன்.